பாண்டிய மன்னர்களுடைய கடைசி வாரிசாக இருக்கக்கூடிய கடலோடி மக்கள் பரதவ மக்கள் அப்படிங்கிறதுக்கான ஆகப்பெரும் ஆதாரமாக எங்களுடைய மன்னர் பெரும்பாட்டனார் பாண்டியாபதி தேர்மாறன் அவர்கள் இருந்திருக்கிறாங்க. அவர்களுடைய இந்திய சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்னு பறைசாற்றப்பட வேண்டிய ஒரு மனிதர் இன்றைக்கு மறைக்கப்பட்ட வரலாறாக, மறைக்கப்பட்ட வாழ்வியல் மன்னனாக இருக்கிறது பெரிய ஒரு வருத்தத்தை அளிக்குது. அதே போன்று நாகப்பட்டினத்தை கொண்ட வர்ணகுல காத்தான் என்கக்கூடிய இந்திய சுதந்திரத்துக்கான முதல் அடித்தளத்தை வித்திட்ட மன்னருடைய வரலாறும் மறைக்கப்பட்டிருக்கு. கடலோர மக்கள் எங்களுடைய வரலாற்றை தெரிந்து கொண்டு தேடி தேடி எங்களுடைய முன்னோர்களுடைய படைப்பை உருவாக்குறோம். அதுவும் குறிப்பாக இந்த முத்து நகரமான தூத்துக்குடி பரதவர்களுடைய பாண்டியர்களுடைய நிலப்பரப்பாக பெரிதும் இந்த மண் முழுக்க, இந்த தென்னகம் முழுக்க ஆளப்பட்ட எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை வரலாறு சுருங்கிட்டுது. அதை தொடர்ந்து இந்த மக்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்த வேண்டும் என்ற முகத்தான் இந்த பாண்டியாபதியினுடைய தலைமை ஒரு குழுவாக உருவாக்கப்பட்டு அது அமைப்பாக மாறி இன்னைக்கு.